திருக்கோயில் பணியாளர்களுக்கு வீட்டு வாடகை படி உயர்த்தி வழங்கவும், தினக்கூலி தொகுப்பூதிய பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டி தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர்கள் யூனியன் மாநில செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம். தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர்கள் யூனியனின் மாநில செயற்குழு கூட்டம் சென்னை கோயம்பேட்டில் உள்ள அருள்மிகு குறுங்காலீஸ்வரர் திருக்கோயில் திருமண மண்டபத்தில் அச்சங்கத்தின் மாநில காப்பாளர் V.கண்ணன் தலைமையில் சசிகுமார் குருக்கள் இரவு வணக்கத்துடன் செயற்குழு கூட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு மாநில துணைத் தலைவர் S.தனசேகர், மாநில இணை செயலாளர் தாம்பரம் இரா.ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மகளிர் அணி நிர்வாகி அமிர்தவல்லி செயற்குழு கூட்டத்துக்கு வந்திருந்த அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். சங்கத்தின் வேலை அறிக்கையினை மாநில பொதுச் செயலாளர் ரமேஷ்குமார் எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து மாநில பொருளாளர் சேட்டு வரவு செலவு கணக்கினை சமர்ப்பித்தார். இச்செயற்குழு கூட்டத்தில் சென்னை உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் இருந்து பல திருக்கோவில்களில் பணியாற்றும் நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களையும் கோரிக்கைகளையும் மாநில நிர்வாகிகளிடம் பகிர்ந்து கொண்டனர். மேலும் இச்செயற்குழு கூட்டத்தில் விலைவாசி உயர்வுக்கேற்ப அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போல் HRA வீட்டு வாடகைப்படி மற்றும் CCA நகர ஈட்டுப்படி உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும், தினக்கூலி தொகுப்பு ஊதியம் பணியாளர்கள் மற்றும் அன்னதான பணியாளர்களை 31/7/2024 வரை பணி வரன்முறை செய்ய வேண்டும் என்றும், இந்து சமய அறநிலையத்துறை பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்குவது போல் திருக்கோவில் பணியாளர்களுக்கும் மைய நிதி ஏற்படுத்தி சம்பளம் மற்றும் இதர சலுகைகள் வழங்க வேண்டும் என்றும், திருக்கோவில் பணியாளர்களின் வாரிசுகள் உயர்கல்வி சுருக்க முன்பணம் வழங்க வேண்டும் என்றும், திருக்கோவிலில் கணக்குகளை தணிக்கை செய்வதற்கு பசலி முடிந்த பிறகு 2 மாத காலம் அவகாசம் தர வேண்டும் என்றும், திருக்கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியர்களாக்க வேண்டும் உள்ளிட்ட 13 அம்ச கோரிக்கைகளை தீர்மானமாக இந்த செயற்குழு கூட்டத்தில் அனைத்து நிர்வாகிகள் முன்னிலையிலும் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த தீர்மானங்களை முன்வைத்து தமிழக முதல்வருக்கும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் ஆகியோரின் கோரிக்கையை முன் அளிப்பது, அறநிலையத்துறையின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் விரைவில் மாபெரும் மாநாடு அல்லது போராட்டம் நடத்துவது என செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்தனர்.
இந்த நிகழ்ச்சியை வந்து இந்த அளவுக்கு பண்றோம். மீடியா லெவலில் பண்ணாதான் உயர் அதிகாரிகள் வந்து நம்ம துறை அதிகாரி.
தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர் யூனியனுடைய மாநில செயற்குழு கூட்டமானது இன்றைய தினம் சென்னை அருள்மிகு கோயம்பேடு அருள்மிகு குறுங்காலீஸ்வரர் திருக்கோயிலில் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இந்த செயற்குழுவில் தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர் யூனியனின் சார்பாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்திற்கும் மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அவருடைய கவனத்திற்கும் எங்களுடைய திருக்கோயில் தொழிலாளர் யூனியன் சார்பாக கீழ்கண்ட கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறு இன்றைய தினம் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் தீர்மானமாக இயற்றி இந்த கோரிக்கையை நிறைவேற்றி தர கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய திருக்கோயில் தொழிலாளர்களுடைய கோரிக்கையாக முதலாவதாக விலைவாசி உயர்வுக்கு ஏற்ப அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போல் HRA வீட்டு வாடகைப்படி மற்றும் CCA நகர ஈட்டுப்படியை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று முதலாவதாக கோரிக்கையாக கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவதாக இந்து சமய அறநிலையத்துறை பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்குவது போல் திருக்கோயில் பணியாளர்களுக்கும் மைய நிதியினை ஏற்படுத்தி அந்த மைய நிதியின் மூலமாக சம்பளம் வழங்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தீர்மானமாக இயற்றி கோரிக்கையாக வைத்துக் கொள்கின்றோம். மூன்றாவதாக திருக்கோயிலில் 5 ஆண்டுகளுக்கு மேல் தினக்கூலி மற்றும் தொகுப்பூதிய அடிப்படையில் பணிபுரிந்து வரும் பணியாளர்களை ஏற்கனவே அரசானது 31/7/2021 முடிய உள்ள பணியாளர்களை வரன்முறைப்படுத்தி அவர்களுக்கு காலமுறை ஊதியம் நிர்ணயம் செய்தது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது 31/12/2024 முடிய பணிபுரிந்த தினக்கூலி மற்றும் தொகுப்பூதிய பணியாளர்களை நிரந்தரப்படுத்தி அவர்களுக்கு காலமுறை ஊதியம் நிர்ணயம் செய்து வழங்க வேண்டும் என மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களை வேண்டி தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அடுத்ததாக திருக்கோயிலிலே நிலை 1 முதல் 4 முடிய உள்ள திருக்கோயில்கள் உள்ளது. அதனை அடுத்தபடியாக முதல்நிலை திருக்கோயில் உள்ளது. ஏற்கனவே 1996ஆம் ஆண்டு முதல் திருக்கோயில் தொழிலாளருடைய எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று நிலை 4 திருக்கோயிலில் பணிபுரியக்கூடிய செயல் அலுவலர் பணியிடங்களில் திருக்கோயிலில் தகுதி வாய்ந்த பணியாளர்களை நிலை 4 செயல் அலுவலர்களுக்கு நியமனம் செய்திட 25% உள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என எங்களுடைய போராட்டத்தின் மூலமாக அதனை அரசு கவனத்திற்கு ஏற்றுக்கொண்டுள்ளது. ஆனால் அதனை இதுவரை நிறைவேற்றி தரவில்லை. ஏற்கனவே நாங்கள் பலமுறை மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் இது தொடர்பாக கோரிக்கை வைத்துள்ளோம். இதுநாள் வரை அக்கோரிக்கை நிறைவேறவில்லை. எனவே திருக்கோயிலிலே காலியாக உள்ள நிலை 4 செயல் அலுவலர்களில் திருக்கோயில் பணியாளர்களை நியமனம் செய்வதற்கு உடனடியாக அரசாணை வெளியிட வேண்டும் என வலியுறுத்துகின்றோம். வலியுறுத்தி இன்றைய தினம் நடைபெற்ற இந்த செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்தாற்போல் தற்பொழுது சென்னை தலைமை இடத்தில் அறநிலையத்துறைக்கு சொந்தமாக ஆணையர் அலுவலகம் புதுப்பிக்கப்பட்டு நன்கு செயல்பட்டு வருகின்றது. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்து திருக்கோயில் பணியாளர்கள் பல்வேறு பணியின் காரணமாக ஆணையர் அலுவலகத்திற்கு வருகை தர வேண்டியுள்ளது. இங்கு வரக்கூடிய பணியாளர்களுக்கு இங்கு ஏதாவது அவசர அலுவல் காரணமாக தங்க வேண்டியிருப்பால் அதிகப்படியான பண செலவுகள் செய்யப்பட வேண்டியுள்ளது. எனவே தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய பணியாளர்களை தங்குவதற்கு ஆணையர் அலுவலகத்தில் திருக்கோயில் பணியாளர்களுக்கான ஒரு அறையினை ஒதுக்கி தர வேண்டும் என இந்த செயற்குழுவின் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. எங்களுடைய இந்த செயற்குழுவிலே இயற்றப்பட்ட தீர்மானங்களை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கு இங்கு வருகை தந்துள்ள பத்திரிகை துறையைச் சேர்ந்த அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர் யூனியன் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
உங்களோட கோரிக்கை நிறைவேற்றப்படுதுன்னா அடுத்த கட்டம் என்ன பண்ணணும்?
எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை எனில் அடுத்த கட்டமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை அணுகி அவர்கள் தலைமையில் ஒரு மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ளோம். அதிலும் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்றால் அடுத்ததாக உடனடியாக முதல்நிலை திருக்கோயில் பணியாளர்களையும் எங்களுடன் அழைத்து முதல்நிலை திருக்கோயில் பணியாளர் சங்கமும் தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர் சங்கமும் இணைந்து ஒரு போராட்டத்தினை அறிவிக்க உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த யூனியன் இந்த தொழிலாளர்கள் வந்து எத்தனை பேர் இருக்காங்க? முதல்நிலை திருக்கோயிலோட பணியாளர்கள் இதுல அடங்குவாங்களா?
இன்றைய தினம் நடைபெறக்கூடிய அந்த செயற்குழு கூட்டமானது முதல்நிலை திருக்கோயில் பணியாளர்கள் அல்லாமல் நிலை 1 முதல் 4 முடிய உள்ள திருக்கோயில் பணியாளர்கள் தான் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டுள்ளது.
மொத்தம் எவ்வளவு பேர் இருக்காங்க இந்த பணியாளர், திருக்கோயில் பணியாளர்கள்?
பொதுவாக திருக்கோயில் பணியாளர்கள் 40,000க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றோம். அவர்களில் பகுதிக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இன்னும் தினக்கூலி தொகுப்பு அடிப்படையில் குறைந்த சம்பளத்தில் பணிபுரிந்து வருகிறோம்.
சமீபத்துல நடைபெற்ற ஒரு முருகர் மாநாட்டுல இந்து சமய அறநிலையத்துறைங்கிற ஒரு இதை இருக்கக்கூடாது. ஆனா இந்து சமய அறநிலையத்துறை தான் நீங்க எல்லாருமே வாங்கி தொழிலாளர் இருக்காங்க. ஸோ அந்த துறை இல்லாம இருந்தா அது எப்படி? ஏன்னா அவங்க அப்படி ஒரு தீர்மானத்தை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்து சமய அறநிலைத்துறை என்று ஒரு துறை இல்லை எனில் தமிழ்நாட்டில் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் தலைமையிலான ஆட்சியில் கடந்த 4 ஆண்டுகளில் சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட திருக்கோயில்களிலே திருப்பணிகள் நடைபெற்று குடமுழுக்கு நடைபெற்றுள்ளது. அதனை போல சுமார் ஒரு 10,000த்திற்கும் மேற்பட்ட நிலங்கள் ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து எடுக்கப்பட்டு அதன் மூலம் பல கோடிக்கணக்கான ரூபாய் அறநிலைத்துறைக்கு சேர்க்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று அறநிலைத்துறை இல்லை எனில் திருக்கோயிலுக்கு சொந்தமான சொத்துக்கள் அனைத்தும் களவாடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏற்கனவே இந்த கோவில்களை மூடி போராட்டம் அப்படின்றது உங்களுடைய கோரிக்கைகளுக்காக பண்ணியிருக்கீங்க. அது மாதிரியான போராட்டம் திரும்பவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அரசின் கவனத்திற்கு இந்த செயற்குழு தீர்மானங்கள் கொண்டு செல்லப்படும். அதற்கு அரசு செவிசாய்க்கவில்லை எனில் அடுத்த கட்டமாக அனைத்து திருக்கோயில்களையும் மூடி போராட்டம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருக்கோயில் தொழிலாளர் தமிழ்நாடு
ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி கொடுத்த கோரிக்கைகள் எல்லாரும் நிறைவேற்றிட்டாங்களா?
தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாண்புமிகு முதல்வர் அவர்களான ஆட்சியில் அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே திருக்கோயிலில் பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் அனைவரும் அரசு ஊழியராக்குவதாக அவர்களது தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதியாக வழங்கப்பட்டது. ஆனால் அதனை இதுவரை அதனை அமல்படுத்துவதற்கு எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை.
அரசு தொழிலாளர் ஆக்காததுனால என்னென்ன மாதிரியான பிரச்சனை சந்திக்கிறீங்க? இதை கண்டிச்சு என்னைக்காவது தனிப்பட்ட முறையில அமைச்சரை பார்த்து பேசிருக்கீங்களா?
அமைச்சரிடத்துல பேசிட்டு இருந்தோம். சீக்கிரம் நடக்கும்.
இது தொடர்பாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை சந்தித்து முறையிட்டுள்ளோம். அவரும் நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார்கள்.
நம்பிக்கை இன்னும் 10 மாதத்துல தேர்தல் வரப்போகுது, இது எப்படி பார்க்க போறீங்க?
இருக்குது, நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கின்றது. இருப்பினும் மீண்டும் வலியுறுத்துவோம். அதிலும் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை எனில் அடுத்த கட்டமாக போராட்டத்தில் அறிவிக்கப்படும்.
கடந்த கால இந்து சமய அறநிலையத்துறை இப்போது இருக்கக்கூடிய இந்து சமய எப்படி இருக்கு, செயல்பாடுகள் எப்படி இருக்கு? ஏன்னா இங்க ஊழியர்கள் எந்த அளவுக்கு இருக்காங்க?
மிக சிறப்பாக
தற்பொழுது கடந்த காலங்களை காட்டிலும் தற்போது திருக்கோயிலில் பணிபுரிந்து இருக்கக்கூடிய பணியாளர் மிகுந்த மனவேதனையில் இருக்கும், மன உளைச்சலில் இருக்கும். காரணம் பணிப்பளு. அரசு துறையின் மூலம் வழங்கப்படக்கூடிய ஒவ்வொரு உத்தரவுகளிலும் திருக்கோயில் பணியாளர்களுக்கான ஒரு போதிய கால அவகாசம் வழங்கப்படுவதில்லை. உடனடியாக அதற்கான அறிக்கைகளை கேட்டு எங்களை மிகவும் மன உளைச்சலுக்கு ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
போதுமான பணியாளர்கள்.
அதனை போல போதுமான பணியாளர்களும் இல்லை. தற்போது இத்துறை அனைத்து வரவு செலவுகளும் கணினிமயமாக்கப்பட்டு WMS, ITMS என்ற துறையிலே உள்ளீடு செய்வது போன்ற பணிகளை அதிகமாக ஏற்படுத்தியுள்ளார்கள். அதனை பயன்படுத்துவதற்கு உள்ள திருக்கோயிலிலே ஒவ்வொரு திருக்கோயிலும் ஒரு கணினி இயக்குனர் மட்டும்தான் இருக்கின்றார்கள். அந்த கணினி இயக்குநர்களுக்கும் போதிய அளவு ஒரு பயிற்சியை கொடுக்கப்படாமல் ஒவ்வொரு பணியினையும் உடனடியாக முடிக்கப்பட வேண்டும் என கட்டாயப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் அனைத்து திருக்கோயில் பணியாளரும் மிகுந்த மன உளைச்சலுடன் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றோம்.
திருக்கோவில் கணக்குகளை தணிக்கை செய்யறதுல 2 மாசம் அவகாசம் கேட்கிறீங்க, ஏன் அந்த 2 மாசம் அவகாசம்?
வசதி முடிஞ்சு திருவிழா.
பொதுவாக அறநிலையத்துறையானது பசலி, இப்ப வருவாய்த்துறையில தான் பசலி கணக்கு இருக்கு. மற்ற அனைத்து துறையிலும் பைனான்சியர்னா ஏப்ரல் டு மார்ச். இப்ப நம்ம பசலினா ஜூலை டு ஜூன், ஜூலை 1ல இருந்து ஜூன் 30 முடிய உள்ள ஆண்டினை பசலி ஆண்டாக கருதப்படுகிறது. இந்த பசலி ஆண்டான கணக்கு தற்போது 30ஆம் தேதியுடன் இந்த பசலி முடிவடைகிறது. ஆனால் தற்போது என்ன தணிக்கைத்துறையில் என்ன சொல்லியிருந்தார்கள் என்றால், 30ஆம் தேதி பசலி முடிவடைந்து அதற்கு பின்பு 2 மாதங்கள் முடிவடைந்தால் தான் நான் அந்த வரவு செலவுகள் எல்லாம் ஒரு வரவு செலவு பட்டியல் தயார் செய்து தணிக்கைக்கு சமர்ப்பிக்க முடியும். ஆனால் தற்பொழுது பசலி உதாரணமாக எங்கள் திருக்கோயிலில் தற்போது இந்த 34ஆம் பசலிக்கான தணிக்கைக்கு கடந்த 10 தினங்களாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது. நாங்கள் வரவு செலவுகளை முடிக்காம கணக்குகளை எதுவும் முடிக்காம உடனே ஆடிட்டுக்கு கொடுங்கன்னு சொல்லி எங்களுக்கு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க. எனவே திருக்கோயிலில் பசலி வரவு செலவு பார்க்கறத பசலி முடிந்த ஜூன் 30 முடிவடைந்து 2 மாத கால அவகாசம் வழங்க வேண்டும் என எங்களுடைய செயற்குழுவின் மூலமாக நாங்கள் தீர்மானமாக நிறைவேற்றுகிறோம்.
அதே மாதிரி இந்து அறநிலையத்துறை அலுவலகத்துல இந்த யூனியனுக்கான இடத்த ஒதுக்குங்கன்னு கேட்டிருக்கீங்க, இது வரைக்கும் ஒதுக்கவே இல்லையா?
இது முடிய அறநிலைத்துறை ஆணையர் அலுவலகத்தில் திருக்கோயில் பணியாளர்களுக்கென எந்த ஒரு அறையிலும் ஒதுக்கி தரப்படவில்லை. இதனால் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய திருக்கோயில் பணியாளர்கள் அதிகமான பொருட்செலவுடன் கால நேரம் வீணடிக்கப்பட்டு வருகிறது. எனவே எங்களுடைய கோரிக்கையினை ஏற்று ஆணையர் அலுவலகத்தில் திருக்கோயில் பணியாளர்களுக்கு என ஒரு அறையினை ஒதுக்கி அதற்கான அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என கோரிக்கை வைக்கின்றோம்.
செயற்குழு கூட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சென்னை கோட்ட தலைவர் சிவக்குமார், தமிழ்நாடு இந்து அறநிலையத்துறை அலுவலர்கள் சங்கம் தலைமை நிலைய செயலாளர் ரேணுகாதேவி, தமிழ்நாடு முதுநிலை பணியாளர் சங்கம் மாநில துணைத் தலைவர் ருக்மணி பிரியா ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். மேலும் இந்நிகழ்வில் மாநில செயல் தலைவர் பக்கிரிசாமி, மாநில அமைப்பாளர் பழனியப்பன், மாநில மகளிர் அணி செயலாளர் செந்தமிழ் செல்வி ஆகியோர் சிறப்பு நிகழ்த்தினார்கள். இச்செயற்குழு கூட்டத்தின் முடிவில் மாநில உயர்மட்டக்குழு உறுப்பினர் முத்துசாமி அவர்களை மாநில சங்கத்தின் கௌரவ தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். இதில் மாநில உயர்மட்டக்குழு உறுப்பினர் VP சாமி, சென்னை கோட்ட செயல் தலைவர் S. Keerthivasan குருக்கள், பொருளாளர் க. வெங்கடேசன், கொள்கை பரப்பு செயலாளர் தனசேகர், மகளிரணி செயலாளர் விஜயலட்சுமி, திருவான்மியூர் ஈஸ்வரன் குருக்கள், பெசன்ட் நகர் பார்த்தசாரதி நிர்வாகி ஸ்ரீபிரியா மற்றும் மதுரவாயல் விருகம்பாக்கம் பகுதி கௌரவ தலைவர் ஆனந்தன், பொருளாளர் கணேசன், அமைப்பாளர் ஜெயக்கர், கொள்கை பரப்பு செயலாளர் தேவி, மகளிர் அணி செயலாளர் விந்தியா உள்ளிட்ட மாநில, மாவட்ட, கிளை சங்க நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் இறுதியில் மதுரவாயில் விருகம்பாக்கம் நாகமுத்து நன்றி உரை நிகழ்த்தினார்.